அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவத்தின் ஒரு பகுதி உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி உடலுக்கு பயிற்சி ஏன் தர வேண்டும், இந்த உடலை எதற்காக நாம் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நிறைய பேர் கேட்கலாம். இந்த உடல் கஷ்டப்பட்டால்தான் நாம் சொல்லுகிறபடியெல்லாம் இந்த உடல் கேட்கும், நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்முடைய ஆரோக்கியத்திற்காக தான் இந்த உடற்பயிற்சிகள். இப்போ வயலில் இறங்கி வேலை செய்கிறவங்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அது செய்கிற வேலைகளே அவர்களுக்கு அந்த உடலை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த வேலையின் நிமித்தமாக கிடைக்கிறது. வயலில் வேலை செய்கிறவங்க, கட்டிட வேலை செய்கிறவங்க, இது போல் வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம் உடற்பயிற்சி அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிறதுனால அந்த பயிற்சிகள் அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. மேற்படி நகர்ப்புறங்களில் அல்லது மற்றபடி வேலைகள், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, உட்கார்ந்தே வேலை செய்கிறவங்க, நின்றுட்டேவே இருக்கிறவங்க, நின்றுட்டே வேலை செய்கிறவங்க, இப்படி போல் கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, இப்படி வேலை செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸுங்க பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் உடற்பயிற்சி அவசியம். ஏன்னா அவங்க அதிகமாக உடலை வருத்தி வேலை செய்வது இல்லை. அதனால தான் இந்த உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறோம். நிறைய பேருக்கு இந்த ஷோல்டர் வலி இருக்கும். ஷோல்டரில் வலி அதிகமாக இருக்கும். ஐயா சார், எனக்கு கையை மேலவே தூக்க முடியல. நம்மக்கிட்ட வர பேஷண்ட்டு நிறைய பேருக்கு இந்த கை ஷோல்டர் வந்து இதுக்கு மேலே என்னால் தூக்க முடியலன்னு தான் வராங்க. இதுக்கு மேலே என்னால் தூக்க முடியல. ஆனால் இதுக்கு ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, சர்க்கரையோட அளவு அதிகமாகும்போது இந்த ஷோல்டர் தான் முதல்ல பாதிக்குது. இந்த ஷோல்டர் பெயின் இருக்க தான் செய்யும். கைகள் மேலே எழும்பாது, ஒரு கை நல்லா இருக்கும், ஒரு கை வராது, அதுபோல் நிலைகள் ஏற்படும். இப்படி இந்த ஷோல்டர்னால் இந்த பெயின் வரக்கூடிய இந்த நிலை உள்ளவர்கள் இந்த எக்ஸசைஸை செஞ்சால் ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸு ஈஸியான ஒரு எக்ஸசைஸு தான். இந்த எக்ஸசைஸை நீங்கள் அழகாக செய்யுங்க. இது வந்து கைகளை இப்படி சுயற்று முறை இப்படி சுற்றும்போது அதில் ஒரு ரெண்டு வீல் இருக்குது. இந்த வீலை பிடிச்சி நம்ம இந்த வீலில் சுற்றும் போது இது நமக்கு இந்த எனர்ஜி, அதாவது இந்த மூட்டு நல்லா வேலை செய்யும். இந்த மூட்டு நமக்கு அப்படி அந்த அந்த ஆக்ஷனை, அந்த மூட்டு எப்படி சுற்ற வேண்டும் என்கிற ஆக்ஷன் நமக்கு கிடைக்கிறது. இந்த ஆக்ஷனை நம்ம செய்யும்பொழுது அதுக்கு இந்த மூட்டுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கிறது. இந்த பயிற்சியை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
க்ளோஸ்அப் வந்தால் தொப்பை தெரியும். இப்போ தெரில, பண்ண அப்படியே. ம்.
இத்தனை நாள் அந்த சத்தமே வரல.
உன் டிக்கிலாம் தெரிஞ்சு சொன்னிக்கு. யாருக்கு தெரிய போகுது? நீ தான் பின்னாடி உட்காந்துருக்க தாத்தாவுக்கு தான் தேடுறாரு. பின்ன நான் அவரை கவர் பண்ணோன்னா உன்னையும் சேர்த்து தான் எடுத்தாகணும்.
இப்போது அதே போல் இன்னொரு பயிற்சி கைக்கு, அதாவது இப்படி மேலே தூக்கி உங்களுடைய பலத்தை, அதாவது உங்களுடைய எனர்ஜியை கூட்டக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி இது இப்படி தூக்கி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இதுவும் எந்திரத்தில் செய்யலாம். எந்திரத்தில் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்படி செய்யும்போது இந்த ஆர்ம்ஸ், இந்த தசைகளெல்லாம் நல்லா வலுவடையும். அதே போல் இந்த மூட்டு மேலே நோக்கி போகிறதுக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கும் இந்த பயிற்சி நல்லா உதவி செய்யும். இப்போ தானாக இப்படி நம்ம மேலே தூக்கி தூக்கி கையை இறக்குறதுக்கும், ஒரு மிஷினில் நம்ம உட்காந்து நம்மளுடைய வெயிட்டை தூக்கி திரும்ப கீழே இறக்குறோம். நம்ம உடம்பையே நம்ம மேலே தூக்கி திரும்ப கீழே இறக்குறோம். அப்படி தூக்கி கீழே இறக்கும்போது நமக்கு நல்ல பலம் கிடைக்கிறது. இந்த தசைகள் எல்லாம் நல்லா தளர்வடைந்து நன்றாக இயங்குவதற்கு நல்ல இருக்கும். அதே போல் பார்வைக்கு நல்லா இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் நல்லா இந்த மார்பக பகுதியெல்லாம் நல்லா நன்றாக இருக்கும். வலி இல்லாமல் எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன வேலை ஏதாவது செஞ்சால் கூட இந்த மார்பகங்கள் பின்னாடி கை, அந்த கைகள், இந்த கையில் இந்த தசை, இதெல்லாம் வலி ஏற்படும். இந்த வலியெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் இது போல் எக்ஸசைஸை நீங்கள் செய்யும்பொழுது வலி இல்லாமல் இருக்கும். இது போல் இங்கெல்லாம் வலிக்குது, இந்த முட்டிகள் எல்லாம் ஜாயிண்ட்ல எல்லாம் வலிக்குதுன்றவங்க இந்த எக்ஸசைஸை செய்யுங்க. இந்த எக்ஸசைஸு உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும், நல்லாயிருக்கும். வாங்க இந்த பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன மக்களை பார்த்தீங்களா? அந்த பயிற்சி பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்கள். உட்கார்ந்த இடத்துலேருந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இது போல் நீங்கள் தினமும் ஒரு காலையில் ஒரு 5 நிமிஷம், நைட்டில் ஒரு, அதாவது ஈவினிங்கில் ஒரு 5 நிமிஷம் பண்ணாவே போதும்.